நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள்.
ஜனவரி 2 புனித பெரிய பாசில். கப்பத்தோக்கியாவின் தலைநகரான செசரியாவில் வாழ்ந்த பாசில் எமிலியா பெற்றோருக்கு கிபி 330ஆம் ஆண்டு பிறந்தார் பெரிய பாசில். தன் கல்வியினை செசரியா, கான்ஸ்டாண்டினோபிள் மற்றும் ஏதென்ஸில் பயின்ற இவர் மருத்துவம், தத்துவம், வானியல், கணிதம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கினார். ஆண்டவரின் நற்செய்தியினை ஆழமாக வாசித்த இவர் உலக காரியங்கள் மீது ஆவல் கொள்ளாதபடி தன் ஆன்மாவை காத்துக் கொள்வதே வாழ்வின் நிறைவை அடைவதற்கான வழி என்பதை உணர்ந்து கொண்டார். தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணிகளைச் செய்த இவர் புதிய துறவு மடத்தினை தொடங்கி ஆண்டவரின் பணிகளை எளிய மக்களுக்குச் செய்தார். கிபி 364ஆம் ஆண்டு செசரியா மறைமாவட்ட பேராயர் யுசேபியுஸின் திருக்கரங்களால் குருவாக அருட்பொழிவு பெற்ற பாசில் கிபி 370ஆம் ஆண்டு செசரியா மறைமாவட்டத்தின் பேராயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார்.
இவரது காலத்தில் பரவியிருந்த ஆரியுசின் தப்பறை கொள்கையினை கடுமையாக எதிர்த்த பேராயர் பாசில் பொதுநிலையினர் திருச்சபையின் ஒழுங்குகளை நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கைவிடப்பட்ட ஏழைகள், ஆதரவற்றோர்களுக்கு இல்லங்களை அமைத்து அவர்களை அரவணைத்த இவர் இவ்வுலகில் இருக்கும்போது மட்டுமே இறைப்பணி செய்ய முடியும், மறு உலகில் அல்ல என்று கூறினார். இறையேசுவின் பணி செய்வது எனக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பாக்கியம் என்று கூறி தன் மறையுரைகளை இறையியல் பேருரைகளாக வழங்கிய பேராயர் பெரிய பாசில் கிபி 379ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் விண்ணகம் சென்றார். கிழக்கத்திய துறவு வாழ்வின் முதுபெரும் தந்தை என்று அழைக்கப்பட்ட பேராயர் பெரிய பாசிலை திரு அவை புனிதராக உயர்த்தி திருச்சபையின் மறைவல்லுனராகவும் மருத்துவமனை நிர்வாகிகளின் பாதுகாவலராகவும் அறிவித்தது. புனித பெரிய பாசிலின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எளிய மக்கள் வாழ்வில் முன்னேற உதவிகள் செய்து அவர்களது நல்வாழ்விற்காக ஆண்டவரிடம்
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வோடு உறவாடு என்ற சிந்தனை சந்திப்பு நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, புத்தாண்டு. புத்தாண்டுன்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு நிறைய கனவோடி அடுத்த வருஷத்துல கால் எடுத்து வைப்பாங்க, நம்பிக்கையோடி கால் எடுத்து வைப்பாங்க, நிறைய எக்ஸ்பெக்டேஷனோடி கால் எடுத்து வைப்பாங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து பேச போறாங்க திருமதி திவ்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் டானிகா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து புத்தாண்டுல வந்து எக்ஸ்பெக்டேஷனோட ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா புத்தாண்டு புதிய விஷயத்த பத்தி பேச போறோம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நம்ம வந்து புத்தாண்டு அப்படின்னா புதிய தொடக்கம், நம்பிக்கை, இடைவேளை, இந்த மூன்றுமே வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து வந்துட்டு வந்துட்டு போகும். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயலையும் வந்து புதுசா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு புதிய கண்ணோட்டத்தோட புதிய ஆண்டை தொடங்குறதும் ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஏன்னா கடந்த ஆண்டுல வந்து நம்மளால நிறைய விஷயங்கள் செய்ய முடியாம போயிருந்திருக்கலாம். அது வந்து புது விஷயங்கள் ஏதாவது செய்ய போறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தொடங்குற ஒரு எக்ஸ்பெக்டேஷனா இருக்கலாம். அடுத்து வந்து ஒரு பிரேக்கா கூட இருக்கலாம். நம்ம கடந்த ஆண்டு வந்து கடினப்பட்டு ஒரு விஷயத்த செஞ்சதுல இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அடுத்தது புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து ஒரு பயணமாவும் நம்ம எடுத்துக்கலாம்.
புத்தாண்டு அப்படி எந்த காலத்துல இருந்து நம்ம கொண்டாட ஆரம்பிச்சோம்?
புத்தாண்டு அப்படிங்கிறது பண்டைய நாகரிகங்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வந்து அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளா பாபிலோனியர்கள் பாத்தீங்க அப்படின்னா அகிது அப்படின்றது வந்து மார்ச் மாசத்துல இருந்து அதை கணக்குல வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து எகிப்தியர்கள் பாத்தீங்கன்னா அந்த நைல் நதி வந்து பெருக்கு அடிப்படையில அவங்க நைல் நதி எப்படி பெருக்கு எடுக்குதோ அதை பொறுத்து வந்து அந்த புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழர் வந்து அந்த சித்திரை திருநாள் அதை வந்து புத்தாண்டா வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்ப எல்லாருமே வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து இயற்கையோட சுழற்சியினாலதான் இந்த புது புது அந்த அதோட மாற்றத்தை பொறுத்து தான் வந்து இந்த புத்தாண்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஆனா எல்லா நாட்டும் சேர்ந்து கொண்டாடுறது ஜனவரி 1ஆம் தேதி. இந்த ஜனவரி 1ஆம் தேதி வந்து ஏன் புத்தாண்டா கொண்டாடுறோம்?
ஜனவரி 1 வந்து இந்த ஜூலியஸ் சீசர் காலத்துல வந்து இந்த காலண்டர் மாற்றம் அப்படின்னு ஒண்ணு வந்ததுல இருந்து கடந்ததை பார்க்கணும் புதியதை நோக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தின் அடிப்படையில வந்து ஜனவரி 1 அப்படின்னு சொல்லிட்டு புத்தாண்டா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்திருக்காங்க. அப்ப கிபி 1582ல போப் கிரிகோரி 13 வந்து கிரிகோரியன் காலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறாரு. அதை உலகம் ஃபுல்லாவே என்ன பண்றாங்க, அதை வந்து ஏத்துக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டனால ஜனவரி 1 அப்படின்ற புதிய நாள் தான் நமக்கு புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலகம் ஃபுல்லா வந்து அன்னைக்குதான் அதை வந்து ஏத்துக்கிறாங்க.
நியூ இயர் எப்படி வந்துச்சுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு புத்தாண்டு கொண்டாடுவாங்க. இப்ப சைனால பாத்தீங்கன்னா சைனீஸ் நியூ இயர் அப்படின்னு சொல்லி ஒரு நாளை கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல சித்திரைய தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு புத்தாண்டு கொண்டாடுவாங்க. இப்போ எல்லா நாடும் எல்லா மக்களும் சேர்ந்து கொண்டாடுறது ஜனவரி 1 நியூ இயர்னு கொண்டாடுறாங்க. இப்படி ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கு. அது எப்படி வந்துச்சு?
ஒவ்வொரு நாடும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கும். அதை வந்து அழகா வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா செலிப்ரேட் பண்றாங்க. ஜப்பான்ல பாத்தீங்கன்னா ஹாட்சுமோடே அப்படிங்கிறது வந்து முதல் ஆலய வருகை அப்படின்னா அங்க போயிட்டு அமைதியா வேண்டுறது, அந்த மாதிரி அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சீனால பாத்தீங்கன்னா சிவப்பு அலங்காரம், எங்க பார்த்தாலும் சிவப்பா இருக்கிறது, அந்த மாதிரி அலங்கரிச்சு அவங்களோட புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸ்பெயின்ல பாத்தீங்கன்னா 12 திராட்சைகள் வச்சு 12க்கும் ஒவ்வொரு பிளெஸ்ஸிங், ஒவ்வொரு ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்க பாரம்பரியத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இத்தாலியில வந்து கொள்ளு வளர்ச்சி, அந்த வளம் அதெல்லாம் வந்து வச்சு புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. இந்திய பாரம்பரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உகாதி, பொங்கல் இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. வீடு சுத்தம் பண்றது, இல்ல ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏதாவது புதிய டிஷ் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி பக்கத்து வீடு ஃபுல்லா போய் கொடுத்து தங்களுடைய புத்தாண்டை வந்து வெளிப்படுத்துறாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் இனிப்பு நம்ம பக்கத்து வீட்டுக்கோ இல்ல அருகில இருக்கவங்களுக்கோ கொடுத்து அவங்களுடைய புத்தாண்டை வந்து இனிப்பா வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து அவங்களுடைய பாரம்பரியத்தை ஜனவரி 1ல இருந்து செலிப்ரேட் பண்றாங்க. புது ஆண்டுல அடியை எடுத்து வைக்கிறப்ப நம்மளை வந்து சுத்தி இருக்க பிளேஸ் வந்து எப்பயுமே நம்மளுடைய மனசையும் வந்து மாத்தும். ஒரு புதிய விஷயம் நம்மள்ட்ட இருக்க அழுக்கு நீங்கணும் அப்படின்னா நம்மளை சுத்தி சுத்தமா இருந்தாதான் நாமளும் வந்து சுத்தமா இருக்க முடியும். அந்த மாதிரி புது வருஷத்துக்குள்ள நுழையிறோம், நம்ம மனசை எப்படி சுத்தமா வைப்போமோ அதே மாதிரி வீடு ஃபுல்லாவே சுத்தம் பண்றதும் வந்து புதுசா நம்ம தொடங்குறதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க.
குடும்பம் பிரிஞ்சு போன குடும்பங்கள், இல்ல அவங்களோட குடும்பமா போய் ஒருத்தவங்களை பாக்குறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. புத்தாண்டுல வந்து இதை ஏன் அந்த ஸ்பெஷல் டேல செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது புதிய ஆண்டுல நம்மளுடைய மனமும் நம்மளுடைய சுத்தி இருக்க இதுவும் வந்து நமக்கேத்தாது போல நம்ம மாறணும் அப்படின்னா சுத்தி இருக்கிறதையும் நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
நியூ இயர்னா கொண்டாட்டம் மட்டும் இல்லை, ஒரு உண்மையான நியூ இயர் எப்படி இருக்கணும்?
ஒரு உண்மையான நியூ இயர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம், சொல்றதுக்கு வேணா ஈஸியா இருக்கும், ஆனா செஞ்சு பார்த்தாதான் தெரியும் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஆனா உண்மையாவே நியூ இயர் அப்படின்னா ஒரு கண்டிப்பா அந்த இடத்துல வந்து ஒரு மன்னிப்பு, நமக்கு எவ்வளோ காயங்கள் வந்து கொடுத்திருந்தாலும் அந்த புது வருஷத்துல அடி எடுத்து வைக்கிறப்போ ஒரு சிலரை வந்து மன்னிக்கணும். மன்னிச்சாதான் அடுத்த நிலைக்கு நம்ம வந்து போக முடியும். அடுத்து ஒரு நன்றி இருக்கணும். நமக்கு நல்லது செஞ்சவங்களை வந்து நினைச்சு நன்றி சொல்றதையும் நம்ம உருவாக்கிக்கணும். அதே மாதிரி நல்ல முடிவுகளையும் நம்ம எடுக்கணும். நம்ம தவறான முடிவு ஏதாவது எடுத்திருந்தோம்னாலும் இல்ல இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கும் ஒரு வழியா நம்ம உருவாக்கணும். அதே மாதிரி அமைதியான ஜெபம், இது வரைக்கும் நாம் எந்த ஜெபமும் பண்ணதில்லை அப்படின்னா இனிமேல் வந்து இந்த புது ஆண்டுல புதிய ஜெபத்தோட தொடங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியையும் எடுக்கணும். இததான் வந்து நான் புத்தாண்டா பாக்குறேன்.
இப்போ ரெசல்யூஷன் நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. சில பேர் புக்கு படிக்கணும், சில பேர் பாடி வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்லாம் ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. இந்த ரெசல்யூஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமா?
கண்டிப்பா அது முக்கியம். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம புதுசா தொடங்கும் போது ரெசல்யூஷன் அப்படின்னு நம்ம எடுக்கும் போதுதான் நம்மளே நம்ம வந்து புதுப்பிச்சுக்குவோம். அடுத்த நிலைக்கும் நம்ம உயர்றதுக்கு அது ஹெல்ப்பா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி புத்தகம் படிக்கிறதா இருக்கட்டும், லாஸ்ட் இயர்லாம் நான் எதுவுமே படிக்கல, சரி இந்த வருஷம் வந்து நான் புத்தகம் படிக்கணும் அப்படின்றது அது புதிய பழக்கத்தை உருவாக்குற மாதிரி தானே. அது இல்ல உடல் எடையை குறைக்கணும், இல்ல நான் வந்து ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடணும், குடும்ப ஜெபம் அப்படி உட்காந்து ஜெபிக்கணும், இல்ல மாத சேமிப்பு. ஒரு சிலர் வந்து எந்த சேமிப்புமே இல்லாம வர வர செலவு பண்ணிட்டு அப்படி போயிட்டு இருக்கோம். இல்ல இந்த மாசம் வந்து சேமிக்கணும், இந்த வருடம் வந்து நான் தொடங்கும் போது ஒவ்வொரு மாதமும் சேமிப்புன்னு என் குடும்பத்துக்கு வைக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு புதிய முயற்சியா இருக்கணும். ரெசல்யூஷனா நம்ம எடுக்கும் பொழுது நம்மளோட வாழ்வுலயும் முன்னேற்றம் இருக்கும், நம்மகிட்டயும் வந்து ஒரு சேஞ்சஸ் தெரியும், நம்மளே நம்ம டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு வழியா இருக்கும். அதனால ரெசல்யூஷன்றது நிச்சயமா தேவை.
நியூ இயர்னா வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்லை. ஒருத்தர் வந்து போன வருஷம் கஷ்டப்பட்டுட்டோம், இந்த வருஷம் நம்பிக்கையா நல்லதே நடக்கும் ஒரு நம்பிக்கையா கால் எடுத்து ஒரு புத்தாண்டுக்குள்ள வைக்கிறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்ம தொடக்கத்துல சொன்ன மாதிரிதான் நம்பிக்கை, எதிர்நோக்கு இதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரிதான் நம்பிக்கையோட அடுத்த ஆண்டுல எடுத்து வைக்கிறாங்க. மாற்றம் ஒன்றே மாறாது அப்படிங்கிற மாதிரி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மாற்றத்தை நோக்கி நம்மளும் பயணிக்கணும். நம்ம லைஃப்ல வந்து முன்னேற்றத்துக்கு நம்மளே வழிவகுத்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பா அமையணும். சிறப்பா இந்த ஆண்டு வத்திக்கான் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது புத்தாண்டு சிறப்பு தினம் குறித்த நேர்காணல்.
செய்திகள்.
நன்மைகள் நிறைந்த படைப்பாளரான கடவுள் மரியாவின் இதயத்தையும் நம் இதயங்களையும் எப்போதும் அறிந்திருக்கிறார் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 1 வியாழக்கிழமையன்று கன்னிமரியா கடவுளின் தாய் என்ற பெருவிழாவை திரு அவை சிறப்பித்த வேளை வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய சிறப்பு நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை. மக்களிடையே அமைதி, நம்பிக்கை மற்றும் நட்புக்கான வலுவான வேண்டுகோளுடன் புத்தாண்டை தொடங்கிய திருத்தந்தை மோதல் மற்றும் பிரிவினையை தாண்டி உலகம் முன்னேற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மனிதகுலத்தின் நன்மைக்கான உண்மையான விருப்பத்துடன் இருந்தால் மட்டுமே பழைய ஆண்டிலிருந்து புதிய ஆண்டிற்குள் நுழைவது அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்றும் எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. நிறைவடைந்து வரும் யூபிலி ஆண்டை குறித்து சிந்தித்த திருத்தந்தை, விசுவாசிகள் தங்கள் இதயங்களை கடவுளிடம் திருப்புவதன் வழியாக நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுமாறும் தவறுகளை மன்னிப்பாகவும் துன்பங்களை ஆறுதலாகவும் மாற்றுமாறும் ஊக்குவித்தார். இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டு தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திருத்தந்தை மனச்சான்றுகளை ஒளிரச் செய்து ஒவ்வொரு நபரையும் வரவேற்கும் எதிர்காலத்தை உருவாக்க உதவும் வரலாற்றில் நுழையும் மீட்பர் என்று அவரை விவரித்தார். கிறிஸ்து பிறப்பு விழா மற்றும் கிறிஸ்துவின் உடனிருத்தலை முதன் முதலில் அனுபவித்த அன்னையாக மரியாவை விவரித்ததன் வழியாக பிறக்காத ஒவ்வொரு குழந்தையிலும் பிரதிபலிக்கும் மனித வாழ்க்கையின் மாண்பை எடுத்து காட்டினார் திருத்தந்தை. குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்ட நாடுகளிலும் வன்முறை அல்லது வலியால் காயமடைந்த குடும்பங்களிலும் அமைதி நிலவிட இறைவேண்டல் செய்யுமாறு விசுவாசிகள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை.
கத்தோலிக்கர்களும் நல்லெண்ணம் கொண்ட மக்களும் பணிவு, சுதந்திரம் மற்றும் இரக்கத்தில் வேரூன்றிய அமைதியின் நோக்கத்தை தழுவ வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 1 வியாழக்கிழமையன்று வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவிலில் சிறப்பிக்கப்பட்ட கன்னிமரியா கடவுளின் தாய் பெருவிழா மற்றும் 59வது உலக அமைதி நாள் திருப்பலியில் வழங்கிய மறையுரையில் இவ்வாறு கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. புத்தாண்டின் விடியலில் கடவுளின் தாராள அன்பு, இரக்கம் மற்றும் பதிலளிக்கும் நமது சுதந்திரத்தால் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக இருக்க முடியும் என்பதை இன்றைய வழிபாட்டு முறை நமக்கு நினைவூட்டுகிறது என்றும் குறிப்பிட்டார் திருத்தந்தை. கடவுளின் இரக்கம் மற்றும் மனித சுதந்திரத்தால் சாத்தியமான ஒரு திறந்த பயணமாக புத்தாண்டை கண்டுகொள்வதற்கு விசுவாசிகளை அழைத்த திருத்தந்தை, கடவுளின் நெருக்கத்திலும் நன்மையிலும் நம்பிக்கையுடன் வாழும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும் என்று கூறினார்.
மரியாவின் தெய்வீக தாய்மையின் பெருவிழா குறித்து சிந்தித்த திருத்தந்தை, கடவுளுக்கு ஆம் என்று அவர் கூறியதன் வழியாக கடவுளின் இரக்கத்திற்கு மனித முகத்தை கொடுப்பதில் மரியாவின் பங்களிப்பை வலியுறுத்தியதுடன், இயேசுவில் கடவுள் தன்னை அதிகாரம் அல்லது வலிமையால் அல்ல, மாறாக வலுவின்மை மற்றும் அன்பின் மூலம் வெளிப்படுத்துகிறார் என்று மொழிந்தார். உலக அமைதி நாளை நினைவு கூர்ந்து கடவுளை ஆயுதங்களற்றவராகவும் ஆயுதங்களை களைந்தவராகவும் விவரித்த திருத்தந்தை, கிறிஸ்துவை பாதுகாப்பற்ற புதிதாக பிறந்த குழந்தையுடன் ஒப்பிட்டு உலகம் வன்முறை, தீர்ப்பு அல்லது அடக்குமுறையால் காப்பாற்றப்படவில்லை, மாறாக புரிதல், மன்னிப்பு, விடுதலை மற்றும் வரவேற்பால் காப்பாற்றப்படுகிறது என்று கற்பிக்கிறார் என்றும் எடுத்து காட்டினார்.
ஆண்டவராகிய இயேசு மட்டுமே நமக்கு உண்மையான அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறார். மேலும் நமது ஒவ்வொரு உள்ளார்ந்த விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 1 முதல் 5 வரை கொலம்பஸ், டென்வர் மற்றும் ஃபோர்ட் வொர்த்தில் நடைபெறும் C26 மாநாடுகளில் பங்கேற்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஜனவரி 2 வெள்ளியன்று அனுப்பியுள்ள காணொலி செய்தி ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருத்தந்தை. முதல் சீடர்களிடம் இயேசு கேட்ட கேள்வியான நீங்கள் என்ன தேடுகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்தி இளைஞர்கள் தங்கள் சொந்த அர்த்தம், நோக்கம் மற்றும் நிறைவை ஆராயுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இறைவேண்டல், தோழமை, அருளடையாளங்கள் மற்றும் நற்கருணை வழிபாடு மூலம் கிறிஸ்துவுடனான தங்கள் உறவை ஆழப்படுத்த ஒரு வாய்ப்பாக இந்த மாநாட்டை பயன்படுத்துமாறு அவர்களிடம் ஊக்குவித்துள்ளார் திருத்தந்தை. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.